வணக்கம். இன்னைக்கு நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் பக்கம் களங்கானின்ற ஏரியாவுக்கு இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். போர் ஆழம் 520 அடி, 400 அடியில் 2200 what BLDC motor போட்டிருக்கோம். 1.5 இன்ச் டெலிவரி. 200 அடியில் தண்ணி வந்திருக்கு போரில். நல்ல ப்ரெஷர், ஒரு 3 அடி தூரம் தள்ளி போய் விழுந்துட்டுருக்கு. ஹை ப்ரெஷரு. வெயிலும் நல்லாயிருக்கு. 9:30 மணி டைம். இப்போது டெஸ்டிங்காக பேனல் கீழே வச்சுருக்கோம். நல்ல ஃபோர்ஸ் வந்துக்கிட்டு இருக்குது. பேனல் கீழே இருக்குது. 6 பேனல் சீரியல் கனெக்ஷனில் இருக்குது. 638 வாட்டு பேனசோனிக் ஆங்கர் டாப்கானு. 8 ஆம்ஸில் ஓடிட்டுருக்கு மோட்ரு. ஃபுல்லாக விவசாயம் தான். 3 ஏக்கர் காடு இவங்களுது. இங்கேருந்து முன்னாடி அந்த டவர் வரைக்கும் 300 to 400 அடி வரும் இவங்களோட வீடு இருக்கிறது. அங்கே வரைக்கும் வயல் இருக்குது. தொட்டி, ஆடு மாடுக்கு தண்ணி வந்து தேவையான தண்ணி இங்கேருந்து கொண்டு போக போகிறாங்க. இது வயல் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் ஒரு 2.5 to 3 acre சொல்லியிருக்காங்க. குழி தோண்டிக்கிட்டு இருக்கோம். 2 அடி தோண்டியிருக்கோம். மண் அருமையாக இருக்குது. எதுவும் கல் வரல, சிறப்பாக இருக்குது. ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணியோட ப்ரெஷர் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஸ்ட்ரக்சர் ஒர்க் ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. 12 மணி ஆகுது டைமு. ஸ்ட்ரக்சர் ஒர்க் முடிஞ்சது. லைட்னிங் அரெஸ்ட் எல்லாம் ஃபிட் பண்ணி கெமிக்கல் கொட்டி பேக் பண்ணியாச்சு. இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா பேனலை மேலே ஏற்றிட்டு லைன் கொடுத்துட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. 1:10 டைம். இப்போது சுத்தமாக டல் கிளைமேட்டு. தண்ணி வந்து மீடியமாக ஊற்றிக்கிட்டு இருக்கு. 2 ஆம்ஸ் தான் போயிட்டுருக்கு. 2, 2.5 அந்த ரேஞ்சு. அதுலேயுமே வந்து தண்ணி ஒரு அடி தூரத்துக்கு போய் விழுந்துக்கிட்டு இருக்குது. போரில் ஈல்டு சூப்பராக இருக்குது. முன்னாடி லைட்னிங் அரெஸ்ட் ஃபிட் பண்ணியிருக்கோம். Panel 6 panel serial connection, Panasonic Anchor Topcon. குழி தோண்டி காங்கிரீட் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணியாச்சு. மோட்டார் 2200 what BLDC AC DC hybrid, 825 metre, water 13,000 litre per hour. 259 voltage வந்துட்டுருக்கு. RPM 2400, 2500 போயிட்டுருக்கு. 3 ஆம்ஸ் 2.5 ஆம்ஸ் போயிட்டுருக்கு. வாட்ஸ் 774. LCD தண்ணியோட ப்ரெஷர் மீடியமாக வந்துக்கிட்டு இருக்குது. காலையில் வெயில் நல்லா இருந்தது. ஒரு 7.5 8 ஆம்ஸ் போகும்போது இப்போ வந்து மீடியமான வெயில் இருந்தாலும் அதுக்கு ஈல்டு வந்து சூப்பராக இருக்குது. போரில் 3 இன்ச்சு குறையாது. தண்ணி கொஞ்சம் கூட குறையில. ஒரு 4 மணி நேரம் ஓட்டினாலும் பக்கா ஒன்றுமே. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய். இதுக்கான ரேட் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க, பார்த்துக்கலாம். 1,90,000 ரூபா வந்திருக்கு வண்டி வாடகையோடு சேர்ந்து. எக்ஸ்ட்ரா பைப் கேட்டிருந்தாங்க. 450 அடிக்கு பைப்பு. ஆனால் இறக்குனது 400 தான். எக்ஸ்ட்ரா பைப்போடு சேர்ந்து நம்ம வந்திருக்கோம். ஓகே, பாய்.